இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கோட வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, நகைக்கடன் இருக்கும்போது நான் தங்கம் வாங்கி சேர்க்கலாமா அப்படின்றது தான் இன்னைக்கு நம்மளோட டாபிக். வாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களோட ஷேரிங்கை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன நம்ம கிட்ட சொல்யூஷன் கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஆர்டி போட்டிருக்கிறேன் சிஸ்டர். மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இது வந்து எனக்கு முடியுது. எவ்வளோ அமௌண்ட் வந்து எனக்கு வருது அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து எனக்கு அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதை வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணணும், எங்கே எப்படி பண்ணணும் அப்படின்ற டவுட் வந்து எனக்கு இருக்குது. இதை கிளாரிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து கோல்டு லோன் இருக்குது. இது வரைக்கும் கட்டினது போக பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னா இன்னும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து இவங்க கட்ட வேண்டியது இருக்குது. மந்த்லி மந்த்லி
கரெக்டாக கோல்டு லோனுக்காகவும்
ஒம்பதாயிரம் பே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை தான் நான் உங்ககிட்ட நிறைய இடத்துல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நகைக்கடன் நம்ம வாங்கினதுக்கு அப்புறமா அதுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டை பற்றி நம்ம மறந்துடணும். வருஷத்துக்கு ஒருக்க வட்டி தானே, அதை அப்போம்போது பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி விட்டுடுறோம். இப்படி நீங்கள் மாதம் மாதம் கட்டினீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட ஜொல்லை நம்ம காப்பாற்ற முடியும். உங்களால் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி ரெகுலராக வச்சுக்கோங்க. கோல்டு லோன் எடுக்கிறது தப்பே கிடையாது. ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது அப்படின்னு நம்மள நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்கிறோம். அதுக்காக தான் நம்ம தங்கம் வாங்கி சேர்க்கவும் செஞ்சுட்ருக்கிறோம். நம்மளுக்கு தங்கம் தான் மிகப்பெரிய சப்போர்ட் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும். அப்படிப்பட்ட தங்கத்தை வாங்கி அதை அடகு வச்சுட்டோம் அப்படின்னா அதோட மறந்து போயிரு மறந்து போயிடலாமா நீங்கள் எல்லாருமேவும்? அதனால மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் அவங்க என்னால் கட்ட முடியும் அப்படின்னு நினச்சா கூட கண்டிப்பாக அதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணிகிட்டே இருங்க. பே பண்ண பண்ண அதை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எந்த ஒரு விஷயத்த நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு பழக்கமாகவும் மாற ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் தான் கட்டுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட கட்டுவோமே அப்படின்னு சொல்லி உங்களோட செலவுகளை நீங்கள் குறைக்க ஆரம்பிப்பீங்க. செலவுகளை குறைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஜொல்லு உங்கள் கைக்கு வந்துடும். இவங்க வந்து மாதம் ஒம்பதாயிரம் ரூபாய் வந்து கரெக்டாக பே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் பே பண்ணியிருக்கிறாங்க. ஒம்பதாயிரம்னா ஒம்பதாயிரம் தான் நான் கட்டுவேன் அப்படின்றது கிடையாது, அதை விட அதிகமாக கூட நான் வந்து கட்டுவேன் அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களே பார்த்துக்கோங்க. ஒம்பதாயிரம் அப்படின்னா வருஷத்துக்கு எவ்வளோ, இதே இது இவங்க ஒன்றரை லட்சம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து இவங்க கட்டியிருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஆர்டி அமௌண்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வச்சு இவங்க கோல்டு லோனுக்கு ரீபேமெண்ட் பண்ணவா, இல்லை எஃப்டியில் நான் அமௌண்ட் போட்டு வைக்கவா, இல்லை கோல்டு காயின் வாங்கவா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் சொல்யூஷனாக தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். நான் வந்து இதையுமேவும் நிறைய இடத்துல நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்மளுக்கு கடன் இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட சேவிங்ஸை ரொம்ப பெருசாக வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளோட ஆசைகளுக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும். என்னதான் எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம கடனுக்காக கடனுக்காக அப்படின்னு கட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலுமேவும் நம்ம நமக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் இந்த இடத்துல வரும். இப்போது இவங்களுக்கு ரெண்டு விதமாக நான் வந்து இந்த இடத்துல சொல்யூஷன் சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, நகை கடனுக்கு கட்டணும் அப்படின்னா எவ்வளோ நாளில் அந்த நகை கடன் நகையை வந்து நம்ம திருப்ப முடியும் அப்படின்றதையும், இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கோல்டு காயினாக நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ நம்ம வாங்கியிருப்போம் அப்படின்றதையுமேவும் நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல நான் எஃப்டியை மட்டும் சொல்லலை, ஏன்னா எஃப்டி போட்டால் இவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்காது அப்படின்றதுனால நான் கோல்டு லோனையும் பற்றி பேசியிருக்கிறேன், கோல்டு காயினையும் இவங்களால பண்ண முடியும். ரெண்டையுமேவும் எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட வே ஆஃப் மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. யாரோ ஒருத்தங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளோட வீடியோஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோல்டு லோனுக்காக இவங்க பே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா எப்படி நம்மளால் எவ்வளோ கிராம்ஸ் வந்து சேர்த்துருக்க முடியும் அப்படின்ற இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோல்டு லோனை பொறுத்த வரைக்கும் இவங்க டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா ஆறு லட்ச ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து இவங்க லோன் எடுத்திருக்கிறாங்க. லாஸ்ட் இயர் பே பண்ண அமௌண்ட் மட்டும் ஒன்றரை லட்ச ரூபா. அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வந்து இவங்க இன்னும் பே பண்ண வேண்டியது இருக்குது. இவங்களுக்கு ஆர்டி எப்போ முடியுது அப்படின்னா மே மாதம் தான் முடியுது. மே மாதம் முடிஞ்சு இருபத்தி நாலாயிரம் வரும்னு சொல்லியிருந்தாங்களே, அது கூட இன்ட்ரெஸ்ட் வந்து நான் ஒரு ஆயிரம் ரூபா வந்து மினிமம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இருபத்தஞ்சாயிரம் வரும்னு வச்சுக்கலாம். இப்போது மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதத்துக்கு ஒம்பதாயிரம் ரூபா இன்ட்டு மூணு போட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபா. இதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மே மாதம் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்து ஜொல்லுக்காக இன்னும் எக்ஸ்ட்ராவே பே பண்ணியிருப்பாங்க. அப்போது பேலன்ஸ் அப்போ இருக்கிற கணக்குப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபா வந்து இவங்க இன்னும் பேலன்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். இதே கால்குலேஷன் படி வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வந்து இந்த கால்குலேஷன் படி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நாலரை லட்ச ரூபா வந்து ஈஸியாக மூணு வருஷத்தில் இவங்க பே பண்ணியிருப்பாங்க. இதே இது இந்த இருபத்தஞ்சாயிரம் இதே மாதிரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆர்டி போட்டு இவங்க கட்டினாங்க அப்படின்னா ரெண்டரை வருஷத்துல ஜுவல் லோன் எல்லாத்தையுமே முடிச்சு இவங்க கையில இவங்களோட ஜுவல் எல்லாமே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட தேவை என்ன அப்படின்றத இந்த இடத்துல யோசிக்கணும். ஜுவல்லை எடுக்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயமா, இல்லை அப்பப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் கோல்டும் சேர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் கூட. ஏன் அப்படின்னா கோல்டு ரேட் வந்து நாளுக்கு நாள் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோ போட ஆரம்பித்த டயத்தில் கோல்டு ரேட்டு வந்து எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமேவும் இதை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே தான் இருக்கிறோம்.
இவங்களோட கணக்குப்படியேவும் நம்ம கோல்டு காயின் வாங்கி சேர்த்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இவங்க இன்னொரு விஷயமேவும் இந்த இடத்துல நான் வந்து சொல்கிறேன். ஆர்டி அமௌண்ட் இந்த இருபத்தஞ்சாயிரத்து இவங்க நகை கடனுக்காக கட்டாமல் இருந்தாலுமேவும் இவங்களால் மூணு வருஷத்தில் இவங்களோட ஜுவல் எல்லாத்தையுமேவும் மீட்க முடியும். ஆனால் மூணு வருஷத்துக்கு அப்புறமா கோல்டு சேர்க்க ஆரம்பிக்கலாம் மொத்த பணத்துக்கும் அப்படின்னு நினச்சாலுமே அங்கே கோல்டு ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால தான் இந்த கம்பேரிசனை வந்து நான் இங்கே கொண்டு வந்ததேவும். இப்போ ஆர்டி போடாமல் என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஆர்டி போட்டு கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்ற இம்பார்ட்டன்ட் வந்து இங்கே கிடையாது. ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஆர்டி போட்டாங்க இல்லையா, இந்த ஆர்டி அமௌண்ட்டில் கோல்டு காயின் வாங்கினாங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கும், எவ்வளோ கிராம் வந்து இதுக்கு சேர்த்துருக்க முடியும். ஒரு வருஷம் வந்து ஆர்டி போட்டாங்க, அப்படி ஆர்டி போட்டதுனால இந்த ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிராம் வாங்க முடியும், ஆர்டி போடாமல் இருந்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிராம் வாங்க முடியும் அப்படின்ற ரெண்டு மெத்தடையுமேவும் நான் எங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆர்டி அமௌண்ட் இருபத்தஞ்சாயிரம் இருக்கு இல்லையா, மே மாதம் தான் இந்த ஆர்டி அமௌண்ட் வந்து கைக்கு வரப்போகுது. அப்போது கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி இரநூறுபா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு கிராம் வாங்கணும் அப்படின்னா கோல்டுக்கான அமௌண்ட் மட்டும் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா, விஏ வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. கோல்டு காயின் வாங்கி சேர்க்குறத பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் அரை கிராம் வாங்கினாலும் விஏ வந்து ஒன்றா தான் இருக்கும். ஒரு கிராம் வாங்கினாலும் சரி, அஞ்சு கிராம் வாங்கினாலும் சரி, பத்து கிராம் வாங்கினாலும் சரி, ஐம்பது கிராம் வாங்கினாலும் சரி, வாங்குறதுக்கு தகுந்த மாதிரியான விஏவும் ஜிஎஸ்டி எப்படி வாங்கினீங்கனாலும் ஈக்குவல் தான். சின்னதாக வாங்கினா குறையும், பெருசாக வாங்கினா அதிகமாகும் அப்படின்ற கம்பேரிசன் வந்து கோல்டு காயினில் கிடையவே கிடையாது. அதனால் கையில் எப்பப்பெல்லாம் அமௌண்ட் இருக்கோ அப்பப்பெல்லாம் நீங்களுமே கோல்டு காயின் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. இப்போ விஏவோட நம்ம ஆட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, ஜிஎஸ்டி மட்டும் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. நாலு கிராம நம்ம மொத்தமாக வாங்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரூபா. இந்த அமௌண்ட்டை கொடுத்து இவங்களால நாலு கிராம் வந்து காயின் வாங்கி சேர்த்துருக்க முடியும் இயர் எண்டில், அந்த அமௌண்ட் வந்ததுக்கப்புறமா இந்த ஆர்டி அமௌண்ட்டில். இப்போது நான் வந்து இன்னொரு ஈஸியான மெத்தட் வந்து சொல்கிறேன். இதே இது ஆர்டி போடுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு மாதமுமேவும் அரை அரை கிராமாக வாங்கி சேர்க்க முடியும். அதே மாதிரியேவும் ஆறாயிரத்தி இரநூறுவான்னு வச்சுக்குவோம் ஒரு கிராமு, அதில் பாதி மூவாயிரத்தி நூறுரூவா, விஏ மட்டும் நாற்பத்தி ஆறு ரூபா புள்ளி ஐம்பது பைசா. அப்போது டோட்டலாக நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியோடு சேர்த்து நான் வந்து இங்கே கொடுத்துருக்கிறேன் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. ஜிஎஸ்டி ஒரு நூறுரூபா வருது. அப்போது ஒரு வருஷத்துக்கு இவங்களால ஆறு கிராம் சேர்த்துருக்க முடியும். இப்போது ஆர்டி போட்டிருந்தாங்க அப்படின்னா நாலு கிராம், ஆர்டி போடாட்டி ஆறு கிராம், எது பெட்டர் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம்.
அது நீங்கள் இந்த இடத்துல இன்னொரு கொஷினுமே கேட்பீங்க, ஆர்டிக்கு ரெண்டாயிரரூபா தான் கட்டினேன், இப்போ நாங்கள் காயின் வாங்கணும் அப்படின்னா மூணாயிரரூபா மூணாயிரத்தி இரநூறுவா முந்நூறுரூவா வரைக்கும் வரும்னு வச்சுக்குவோமே, மூணாயிரத்தி முந்நூறுரூவா எனக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா கூட தானே செய்யுது அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யோசிக்க தான் செய்வீங்க. ஆனால் எது ஒரு இது வேணும்னு நினச்சோன்னா அதுக்காக நம்ம வந்து போராட மாட்டோமா? இந்த ஆயிரத்தி முந்நூறுரூவாயை ஏதோ ஒரு செலவில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண மாட்டோமா? இப்படி நினச்சி தான் நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் சேமிக்க முடியும். அப்படி சேமித்து மாதம் மாதம் எனக்கு இது டார்கெட், கண்டிப்பாக நான் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் நிச்சயமாக பண்ண முடியும். இதே மாதிரியேவும் நீங்கள் பண்ண பண்ண அதுக்கும் அதையும் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க, இதையும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போது இப்போ ஆர்டி முடிஞ்சோடனே உங்கள் கையில் நாலு கிராம் இருக்கும். நான் வந்து மூணு வருஷம் சொன்னேன் உங்களோட நகையை மீட்கிறதுக்காக. அதே மூணு வருஷத்தில் வருஷத்துக்கு ஆறு கிராம் அப்படின்னா மூணு வருஷத்தில் எவ்வளோ கிராம்? பதினெட்டு கிராம் வந்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க. அது கூட இந்த நாலு கிராம் டோட்டலாக இருபத்தி ரெண்டு கிராம் வந்து நீங்கள் கோல்டு காயினாகவும் சேர்த்துருப்பீங்க. உங்களோட நகை உங்கள் கையில் வர்ற நேரத்தில் நீங்கள் இருபத்தி ரெண்டு கிராம் ந நகைக்கும் நீங்கள் சொந்தக்காரங்களாக இருப்பீங்க. ஏங்க இதில் இன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு கூட சில விஷயங்களும் இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கிராம் சேர்த்து மூணு சவரனுக்கு நீங்கள் சொந்தக்காரங்களாக கூட இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்க தானே செய்யுது. ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பண்ண பண்ண தான் அதை வந்து நம்ம இன்னும் பண்ணணும், கண்டிப்பாக இதை வந்து நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் கூட உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். சின்னதாக பண்ண ஆரம்பித்தது இப்போது உங்களுக்கு ஏதோ ஒரு இன்க்ரிமெண்ட் கூட வருது, அதையுமேவும் நம்ம கோல்டுக்கு லோனுக்காக நம்ம பே பண்ணிடுவோம், இல்லை காயினாக வாங்கி வைப்போமே இப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் யோசித்து ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிக்கும்போது நான் சொன்ன வருஷங்களை விட அதுக்கு முன்னாடியே கூட இந்த பிளானிங்லேருந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.